ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, தரைதள தோட்டத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற தரைதள தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன் கொஞ்சம். அதெல்லாம் வந்து நான் அதாவது எதுவும் ரொம்ப நாள் ஆச்சு காட்டிட்டு, அப்போ சும்மா மேலாக இருக்கிறதெல்லாம் ஒன்று வந்து வந்திருக்கிறதெல்லாம் வந்து காட்டலாம்னு சொல்லிட்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து எங்களோட தோட்டத்தில் பின்னாடி இங்கே இந்த துளசி மாடம் துளசி வந்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து மாதுளை, இது வந்து பக்கத்து வீட்டில் அவங்களோட வீட்டில் வச்சுருக்க இந்த பக்கம் அப்படியே வரும். இழுத்து எல்லாம் கட்டிலாம் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் வந்து எனக்கு க்ளீன் பண்ணினது இதெல்லாம் தான் வந்து இப்படி மேலாக வந்து எடுத்திருக்கேன். இது வந்து தூதுவளை ஒன்று இருக்குது. இது வந்து பப்பாளி நாற்று வந்து தனியாகவே வந்தது. சரி வரட்டும் அப்படின்னு விட்டுருக்கு. ஆனால் இன்னும் ஒன்றும் பூவெல்லாம் ஒன்றும் வைக்கலை. இப்போ தான் நல்லா துளிர்லாம் விட்டு வந்துட்டுருக்கு. ஆண் பப்பாளியோ பெண் பப்பாளியோ தெரியல, இன்னும் கொஞ்சம் வந்தால் தான் தெரியும் இனிமேல் தான் அது. இதெல்லாம் வந்து தூதுவளை. நம்ம வேணுங்கும் போது நம்ம ரசம் அதெல்லாம் வச்சுக்கலாம். அப்படியே இங்கெல்லாம் வந்து பச்சை மிளகா நாற்று வந்து வச்சுருக்கு. ஒரு ரெண்டு மூணு இருக்குது. ஏற்கனவே ரொம்ப நாளாகவே இது இங்கே இருக்கு போட்டது வந்ததில் ஒரு ரெண்டு மூணு பழைய செடி இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நிறைய பேர் பார்த்துருப்பேன், புது சப் சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி காட்டுறேன். இது வந்து எலுமிச்சம் மரம். அது அதாவது நம்ம தானாகவே வந்தது தான் இது. இங்கே நம்ம சாப்பிட்டது கொட்டை கட்டெல்லாம் போடுறோம் இல்லையா, அப்படின்லாம் போட்டு தானாகவே வந்தது. இது அப்படியே நான் வந்து கொஞ்சம் நல்லா பராமரித்து நல்லா பெருசாக பார்த்து வளர்க்க ஆரம்பித்தேன். இப்போ அந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி வந்ததில் நிறைய காய் வந்து பிடிச்சிருக்கு. ஏற்கனவே நான் இதுலேருந்து ஊறுகாய்லாம் செஞ்சு போட்டிருக்கேன். நிறைய பிஞ்செல்லாம் வச்சு காயெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று ஒன்றா தான் ஆனால் வந்து பழுக்கும். இந்த மாதிரி இப்போ இதை பாருங்கள், இது ஒன்று வந்து நல்லா பழுத்திருக்கு. நிறைய பூவும் விட ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பிஞ்சும் வந்து வச்சிருக்கு. காயும் வந்து கொஞ்சம் எல்லாம் இப்போ தான் பெருசாகி வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். பழம் நல்லா கொஞ்சம் பெருசாகும். இப்போ பாருங்கள், இது நல்லா பிஞ்சு இந்த பூவில் வந்து குட்டியாக வந்து காய் வந்து வைக்க ஆரம்பிக்கிறது. நிறைய சாறும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாறும் வரும். சாதமெல்லாம் கலந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஊறுகாவும் ரொம்ப வந்து சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது அங்கே வந்து வாட்டர் ஆப்பிள் வந்து நான் வந்து சின்னதில் நர்சரிலேருந்து வாங்கி வச்சுருந்தது. இது நல்லா கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து பெருசாகி வந்திருக்கு. இது வந்து ஒரு கிரேப்ஸ் வந்து வச்சுருக்கு. கிரேப்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ அப்படி அந்த மாதிரி அந்த கலராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் செடி. பக்கத்தில் இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ் எல்லாம் நிறைய வந்து வச்சுருக்கேன் இந்த பக்கம்லாம் சைட்லலாம். இது அடினியம். இது வந்து சப்போட்டா. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி. எப்போவாவது அது பூக்கும் அப்படி, ஆனால் நல்லா பூக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது மலை. இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா. இந்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொய்யா. இதுதான் அடுக்கு மல்லி. அது வேறு ஒரு சாதாரண மல்லி. இது வந்து இந்த தொட்டியில் இருக்கிறது அடுக்கு மல்லி. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா. நிறைய பிஞ்சு வந்து வச்சுருக்கு. காயும் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மா கொஞ்சம் ஷேப்பே கொஞ்சம் அழகாக மாடலாக வந்து வரும். இதோடது நிறைய வந்து வைக்க. ஆனால் காய் வந்து கொஞ்சம் பெருசான அணில் வந்து விடுறதே கிடையாது. ஒன்றுமே எல்லாமே வந்து அழகாக வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அது சாப்பிட்ட பாக்கி தான் நம்ம சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஷேப்பாக இருக்கும் இந்த கொய்யா. நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஒரு கருவேப்பிலை செடி வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெச்சிப்பூ.
இந்த ந ரெட்டு நல்லா லா டார்க்காக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கு புஷ்பம் அதெல்லாம் வந்து வந்திருக்கு, இடையில இடையில வந்திருக்கு. இங்கே ஒரு இது வந்து வச்சுருக்கு, இந்த கலர் தான் இருக்கும் தெச்சிப்பூ. இங்கே ஒரு லெமன் செடி வந்து இருக்குது. இது வந்து ரோஸ் வெத்தலை இதெல்லாம் வந்து தானாகவே வந்து அதாவது வெத்தலை கோழி வந்து நாங்கள் வாங்கி வச்சது. ரோஸு இதெல்லாம் வந்து நிறைய காய்ச்சி நிறைய இந்த பக்கமெல்லாம் ஃபுல்லாக வந்து பூ நிறைய வந்திருந்தது. நான் வந்து வெட்டியிருக்கேன். வெட்டிட்டு திருப்பி துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. திருப்பி இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிக்கிறது. வெத்தலை நிறைய துளுத்து நிறைய அது பாட்டுக்கு படர்ந்து நிறைய போயிட்டே இருக்கும். இடையில இடையில வெட்டி வெட்டி விடுவேன். இந்த பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு மாமரம் இருந்தது, அதை வெட்டி விட்டோம். அது வந்து இது வரைக்கும் இருக்குது இப்போது. இதிலே வந்து மணி பிளான்ட் வந்து சுற்றி வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி பூ செடி வந்து இருந்தது. அதை நான் அது வந்து வெட்டி விட்டுருக்கேன். இனிமேல் துளுக்கு இப்போ சீசன் இல்லை இல்லையா, அதனால். இங்கே ஒரு மாதுளை நல்லா சின்ன சின்னதாக தான் இருக்கும் காய், நல்லா டார்க்கு நல்லாயிருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். இந்த பக்கமெல்லாம் வந்து இது மல்லி செடி. இங்கே எல்லாமும் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கமெல்லாம் ஒரு ஒரு நாற்று வந்து வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம அப்படியே போயிட்டு திருப்பி வெளியிலலாம் போய் பார்த்துட்டு வந்து திருப்பி வந்து பார்க்கலாம். இது வந்து நம்மளோட மெயின் கேட்டு பக்கம். இந்த பக்கம் இல்லாமல் சும்மா சின்ன சின்னதாக கொஞ்சம் ஒரு இந்த மல்லிப்பூ உள்ளே வந்து வச்சுருந்தேன், அதை எடுத்து நான் வெளியில் வந்து வச்சுருக்கேன். தூதுவளை வச்சுருக்கேன் வெளியில், தானாகவே வெளியில் வந்தது, அதெல்லாம் எடுத்து இந்த பக்கம் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரோஸ், ஒயிட் ரோஸ் வச்சுருக்கேன் அந்த பக்கம். இந்த பக்கம் கார் பார்க்கிங் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்களோட மர வகைகள்லாம் நான் வந்து இந்த பக்கம் வந்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நர்சரியிலேருந்தே சின்ன நாற்றாக வாங்கி வச்சு நல்லா பார்த்து பார்த்து வளர்த்து வச்சுருக்கிறது. இந்த பக்கம் அரளிப்பூ வந்து வச்சுருக்கேன், பிங்க்கு. ஒரு மருதாணி செடி, இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து வச்சுருக்கிறது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, குட்டி குட்டியாக சின்ன சின்ன பூ இருக்கும் இல்லையா செம்பருத்தி, அது மொட்டை வச்சுருக்கு பாருங்கள். சின்ன சின்னதாக பூக்கும், அது நல்லாயிருக்கும். சுவாமிக்கு டெய்லி வந்து நமக்கு ஒரு நாலஞ்சு பூ அது கொடுத்துரும். இது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக போகும், ஒயிட் கலரில். இது மல்பெரின்னு ஏதோ பேர் வந்து எனக்கு அது பேர் கரெக்டாக ஞாபகம் மறந்து போயிடுது. மல்பெரின்னு என்னமோ ஏதோ ஒன்று சொல்லுவாள். இதுக்கு வந்து ஒயிட் கலரில் பூக்கும், ரொம்ப ஹைட்டாக போகும், நல்லாயிருக்கும். இங்கே மல்லி இது எப்போவுமே பூத்துட்ருக்கும். இப்போ சீசன் இல்லாதனால பூக்கலை. இப்போது இங்கே வந்து ஒரு வாழை வந்து வச்சுருக்கோம். இது வந்து செவ்வாழை. நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நாற்றாக கொடுத்தாங்க, அதை வந்து வச்சுருக்கோம். நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருக்கு, துளுத்து வந்திருக்கு. இது வந்து பெரிய நெல்லிக்காய், சின்ன நாற்று தான் நான் வாங்கி வச்சேன். இப்போ நல்லா பெருசாகி வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னும் வரல, அநேகமாக இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே அது வர ஆரம்பிச்சிடும் இனிமேல். இந்த பக்கம் வந்து முருங்கை வெட்டி விட்டு இப்போ தான் துளுக்க ஆரம்பிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் சக்கை, சக்கையோடது வந்து வச்சுருக்கு. ஏற்கனவே நிறைய காயெல்லாம் வச்சு வச்சு விழுந்துடும். அது இன்னும் அது ஸ்ட்ராங்காக ஆகலை மரம்னு நினைக்கிறேன், அதனால் விழுந்துடும் நிறைய. இப்போ திருப்பி வந்து வச்சுருக்கு பாருங்கள், ஒரு மூணு பிஞ்சு வந்து வச்சுருக்கு. இங்கே ஒரு ரெண்டு, பின்னாடி வந்து ஒன்று வச்சுருக்கு.
அதிகமாக இந்த சீசனில் இது நல்லா வரும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஒன்று வச்சுருக்கு. இப்படி மூணு பிஞ்சு வந்து வச்சுருக்கு. இனி இது ஏப்ரல், மார்ச், ஏப்ரல் மேலெல்லாம் இது வந்து காய் கொடுக்கும். நெல்லிக்காய் நிறைய காய்ச்சின்னு இருந்தது, நான் வந்து வெட்டிட்டு இந்த பக்கம் பாதாம் அவங்களோட வச்சுருக்காங்க அவங்க பக்கத்தில். நெல்லிக்காய் மரம் நிறைய வந்தது, வெட்டிட்டு ஏதாவது நமக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து நிறைய நிழல் படுறதுனால வெயில் ஜாஸ்தி வருதுல, அடுத்த செடிகள்லாம் வளர்றது கஷ்டமாக இருக்கிறதுனால நான் அதை வந்து வெட்டி விட்டுருக்கேன். ஃபுல்லாக உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளே பூரா வந்து படர்ந்து வந்தது. இந்த சக்கை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா பெருசானதுக்கப்புறமா நான் உங்களுக்கு இதெல்லாம் தனியாக எடுத்து காட்டுறேன். நெல்லிக்காவும் வந்து இனி சீசன் அது இனிமேல் வர தொடங்கும்னு நினைக்கிறேன். இப்போ காய்க்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நாள் ஆச்சு. இது இந்த பக்கம் ஒரு பப்பாளி வந்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் பக்கத்தில் அவங்க கொடுத்தது அது வந்து வச்சுருக்கேன் இந்த பக்கம். இது வந்து சேண்டல் கலர் ஒரு அரளி வந்து வச்சுருக்கேன். இங்கே இது கொட்டை நம்ம வீட்டில் மாமரத்துலேருந்து விழுந்துட்டு அதெல்லாம் கொட்டை தானாகவே வந்து வந்திருக்கு. இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேஸ்ட்டெல்லாம் இங்கே கொட்டிட்டு பெருக்கி இதெல்லாம் எரிய விடுற இடம் இந்த பக்கம்லாம். இது வந்து நம்மளோட மெயின் கேட்டு பக்கம். இங்கே ஒரு பப்பாளி வந்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு பப்பாளி. இதெல்லாம் வந்து தானாகவே அங்கங்கே வந்தது, நான் அதை எடுத்து இந்த பக்கம்லாம் வந்து வச்சுருக்கேன். இங்கே இது வந்து ஒயிட் ரோஸு, இது வந்து தூதுவளை. இங்கே ஒரு வேறு ஒரு க ரோஸ் வந்து வச்சுருக்கேன். உரமெல்லாம் போட்டிருக்கு. இல்லை செடிகள்லாம் வைக்கிறது மட்டும் போதாது, அதெல்லாம் பராமரிக்கிறதுக்கும் நமக்கு டைமும் வேணும், பொறுமையும் வேணும். அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறதுக்கு இடையில கொஞ்ச நாளாக நான் வந்து கவனிக்காமல் இருந்தேன். இப்போ திருப்பி வந்து நம்மளோட செடிகள்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்னு. வரும்போது நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்து போடுறேன் கண்டிப்பாக. இந்த பக்கம் சைடில் ஃபுல்லாக நம்ம இப்போ வந்து பார்த்தது தான். அதே மாதிரி மாடியிலையும் வந்து நான் ஏற்கனவே மாடி தோட்டத்தோட வந்து போட்டிருக்கேன். இதுலேயே இது வந்து லாஸ்ட்டு வந்து நான் பாக்கி செடிகள்லாம் வந்து எடுத்துருக்கிறதெல்லாம் வந்து, அதாவது நான் தொட்டியெல்லாம் மாற்றி வச்சதெல்லாம் வந்து காமிச்சிருக்கேன். ஃபுல்லாகவே எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த இதில் வந்துட்டு ஒரு நா நாற்று வந்து பக்கத்து வீட்டில் அரசாணிக்காவோட நாற்று வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இதில் இதிலலாம் இது வந்து மஞ்சள் கனகாமரம். இங்கே வந்து ஒரு கொய்யா வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு தானே வந்தது. ரெண்டு மூணு செடி வந்ததில் அதெல்லாம் வந்து எடுத்து மாற்றி இதெல்லாம் வச்சுருக்கேன். இது நம்மளோட மாடி தோட்டத்தோடது. அன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி காமிச்சிருந்தேன் போன வீடியோவில். அதெல்லாம் வந்து இப்போ அதிலலாம் வந்து மாட்டியிருக்கு. இன்றைக்கி தான் வந்து எல்லாமே மாட்டித்து. இதில் வந்து நம்மளோட பழைய தொ செடி த தொட்டி இருந்தது இல்லையா, மாட்டியிருந்தோம். அதுலேருந்து அதெல்லாமே வந்து எடுத்துட்டு இதிலெல்லாம் வச்சு வச்சுருக்கு, மாட்டியிருக்கு. கலராக அழகாக இருக்கு இல்லையா, பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கும்போது, கலர் கலராக இருக்கும்போது நமக்கு மாடிக்கு வரும்போது ஒரு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். செடிகளெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து நம்ம வளர்க்கும் போது அது நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு இதுவாக இருக்குது. எல்லாமே குரோட்டன்ஸ் தான் வந்து வச்சுருக்கேன். சில இதெல்லாம் வெளியில் தொங்கி வர மாதிரி இருக்கும், சில இதெல்லாம் அப்படியே அதிலே மேலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது காற்று நிறைய வந்து வரது, அந்த பின்னாடி மேலே துணியெல்லாம் வந்து ரொம்ப அடி கிழிஞ்சு அந்த மாதிரிலாம் ஆகிடுறது. அதெல்லாம் வந்து இப்போ எடுத்து சரி பண்ணி கட்டிட்டு பெருக்கி எல்லாம் பண்ணலான்னு வந்திருக்கு. இப்போ தண்ணி வந்து விட்டுருக்கேன். இந்த அன்றைக்கி நான் காமிச்சேன் இல்லையா, ரோஸு மொட்டு விட்டுருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து இன்றைக்கி வந்து பாருங்கள் பூத்துருக்கு. ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. இதுவும் வந்து ஜெர்பராவும் அதே பிங்க்கு தான். இதிலெல்லாம் வந்து நான் கத்திரிக்காய் நாற்று வந்து சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் போட்டிருக்க வந்தது. அதெல்லாம் வந்து நான் வந்து இன்றைக்கி மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன். தண்ணி வந்து விட்டுருக்கேன். இப்போது இனிமேல் தான் கொஞ்சம் எல்லாம் பெருக்கி பாக்கியெல்லாம் பண்ணணும். இப்போ இந்த தொட்டியெல்லாம் வந்து மாற்றியாச்சு. நீ ஒன்று ஒன்றா இதெல்லாம் வளர வளர உங்களுக்கு அப்பப்போ வீடியோ வந்து அப்பப்போ நம்ம டவுன்லோட் பண்ணி போட்டுருக்கேன். உங்களுக்குலாம் ரொம்ப இந்த சேனல், அதாவது இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். Okay friends, thank you.